ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. தச அவதார ஆதிநாராயணின் அவதார வாலை சித்தனே வாழி, சிவமகா வாலை சித்தனே வாழி, சிதம்பர நடராஜனின் ரூபனே வாழி, ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டவனே வாழி, வாழ்கின்ற மக்களை வாழ வைக்கின்ற நல்வழி நடத்துகின்ற எம் அரசனே வாழி, சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் அமர்ந்து நல்லுபதேசம் வழங்குகின்ற குருநாதனே வாழி, பிரபஞ்சராஜனே வாழி, பிரபஞ்ச அரசனே வாழி, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே வாழி, அண்டங்கள் ஆளும் ஆதி சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே வாழி, சிவசூட்சம நூல்தனை பெற்ற சிவமே வாழி, சிவமாய் அமர்ந்த சித்தனே வாழி, அவதார நிலைகளை உள்ளடக்கிய அவதார பெருவாளனே வாழி. வாழ்த்துக்கள் தனை வழங்குகின்ற வேளைகளில் புண்ணியங்களை வாரி வழங்குகின்ற அதனை மாரியாய் பொழிகின்ற அம் மலைபோல் வாரி வழங்குகின்ற சிவமகா வாலை சித்தனே வாழி என்று வாழ்த்தி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். மலைதனை குடையாக பிடித்த கோகுல கிருஷ்ணன் யாமென்று அறிவித்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.